அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திரு உத்தரகோசமங்கையில் நடைபெற இருக்கிற இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் வருடத்திற்கான ஆருத்ரா தரிசன விழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் வருடத்துல ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமையன்று ஆருத்ரா தரிசனம். திரு உத்தரகோசமங்கையில இருக்கக்கூடிய அருள்மிகு மரகத நடராஜ பெருமானுக்கு ஆருத்ரா தரிசன தினத்திற்கு முன்தினமான ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி, அதாவது இரண்டு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வெள்ளிக்கிழமையன்று சந்தனம் களைக்கப்பெற்று மரகத திருமேனியாக மரகத நடராஜர் காட்சி தர இருக்காரு. ஜனவரி இரண்டாம் தேதி முழுவதுமே கிட்டத்தட்ட மரகத திருமேனியாக தான் சுவாமி காட்சி அளிக்கிறாரு. அதற்கு பிறகு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமையன்று ஆருத்ரா தரிசன தினத்தன்று அதிகாலை முதலே அருள்மிகு மரகத நடராஜருக்கு மீண்டும் சந்தனம் சாத்தப்பட்டு ஆருத்ரா தரிசன நிகழ்வு மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. மீண்டும் ஒருமுறை ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று அருள்மிகு மரகத நடராஜருக்கு சந்தனம் களையப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.